ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have nice, welcome back to our channel. இன்றைக்கி வந்து என்னுடைய லஞ்சு வீட்டிலே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பளம், Califlower Fry, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மிளகாய் சாம்பார், ஓகேங்களா? ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும்.